பேசுங்க, வா கரெக்டாக.
தேசியம் எனது உடல், தெய்வீகம் எனது உயிர் என்று வீர முழக்கமிட்டு வெள்ளைய ஏகாதிபத்திய கொலை நடுங்க செய்த வீர வேங்கை அன்றைய புலித்தேவன் காலம் தொடங்கி தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் காலம் வரை சுதந்திர போராட்டத்தை எடுத்துக்கொண்டோமானால் இந்த நாட்டுக்காகவும் இந்த தேசத்துக்காகவும் தன் உயிரை துச்சமென மதித்த வீர மறவர்கள் வாழ்ந்த பூமி. அப்படி இருக்கும் இந்த பூமியிலே கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி திருநெல்வேலியிலே திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ரயில்வே ஜங்ஷன் முன்பாக இந்த தேசத்துக்கு எதிராக பிரிவினைவாதிகளும் சூழ்ச்சிகளும் ஆங்காங்கே நடந்து வருகிறது. பசும்பொன் தேவர் அவர்கள் தான் உயிரோடும் இருந்த போதும் அவர் வாழ்ந்த போதும் அவருக்கு எதிரான கிளர்ச்சிகளும் அதிகம், அவருக்கு எதிரான சூழ்ச்சிகளும் அதிகம். தேவர் திருமகனார் மறைந்து இன்று அறுபது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. ஆனால் இன்றும் அவரை வைத்துதான் தமிழக அரசியலும் சரி இந்திய அரசியலும் சரி நடைபெற்று வருகிறது. அப்படி இருக்கும் சூழ்நிலையிலே இந்தியாவில் போற்றப்படும் மாபெரும் தலைவராக வடக்கே மேற்கு வங்காளத்தில் உதித்த மாவீர நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும், தெற்கில் உதித்த சூரியனாம் தென்னகத்து வேங்கை பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றியும் ஒரு கயவன், ஒரு தேச துரோகி, இந்த தேசத்துக்கான எதிரி ஒருவன் தேவர் திருமகனார் கல்லூரி மேல நீதி கல்லூரியிலே அவர் போட்ட பிச்சை அவர் கல்லூரியில் படித்த ஒரு கயவன் பேசுகிறான். தேவரை தேச துரோகி, தேவருக்கு தேவர் வந்து ஒரு வட்டார தலைவர், அவர் ஒரு ஜாதிய தலைவர். தேவர் இந்த நாட்டுக்காக என்ன செய்தார், அவர் சொத்துக்களை யாருக்கு கொடுத்தார்? நேதாஜி வந்து தாய்நாட்டுக்காக, தாய்நாட்டு விடுதலைக்காக கிட்டத்தட்ட பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்து இந்தியாவின் முதல் பிரதமர் யார் என்றால் வங்கத்து சிங்க மாவீர நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தான். அவர்தான் இந்தியாவின் முதல் பிரதமர். நம்ம பாட புத்தகத்தில் என்ன படிக்கிறோம்? பண்டித நேரு என்றோம். நேரு அவர்கள் இந்த நாட்டையும் இந்த தேசத்தையும் காட்டி கொடுத்தவர். ஆசாத் இந்தி என்ற ஒரு சர்க்காரை உருவாக்கி அதனுடைய பிரகடனம், வானொலி நிலையம், தனி ரூபா நோட்டு, தனி பிரகடனம், தனி அமைச்சரவை என்று உருவாக்கியவர் வங்கத்து சிங்க மாவீர நேதாஜி சுபாஷ் சுபாஷ் சந்திர போஸ். இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி இந்த தேசிய தலைவர்களுக்கு எதிரான ஆட்சி, தேவருக்கு எதிரான ஆட்சி, நேதாஜிக்கு எதிரான ஆட்சி. கேட்டால் திராவிட மாடல் ஆட்சி கிடையாது, இது தலித் மாடல் ஆட்சி, தலித்துகளுக்கான ஆட்சி.
கடந்த ஆட்சி காலங்கள் எல்லாம் இந்த மாதிரி யாராவது தேவரை பேச முடியுமா? இரும்பு கரம் கொண்டு அடக்குவார்கள் ஆட்சியாளர்கள். அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் வரை தேவருக்கு எதிரான ஒரு சூழ்ச்சி எங்கேயாவது நடந்ததை கேட்டோமா? கிடையாது. திமுக ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வரும் பொழுது தேவருக்கு எதிராகவும், தேவரின் தேசியத்துக்கு எதிராகவும், தேவரின் கொள்கைக்கு எதிராகவும் ஆட்சி நடக்கிறது. இந்த திமுக எப்படி ஆட்சிக்கு வந்தது என்று தெரியுமா? தேவருடைய மறைவை வைத்து அதை ஓட்டு பிச்சையாக வைத்து ஊரெல்லாம் பிச்சை எடுத்துதான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அன்றைய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, அவர்கள்தான் பிரதான எதிர்க்கட்சி, அவர்கள் தலைமையில் அமைத்த கூட்டணியில் அங்கம் வைத்தவர்கள் தான் திமுக. இன்று நாங்கள் தான் பெரிய தலைவர்கள் என்று சொல்லிக் கொண்டு தெரிகிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தரும் பசும்பொன் தேசிய கழகத்தின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பேர் என்ன? பேர் கண்ணன், சுப கண்ணன் அவர்களை
கண்ணன் தேவர் மாணவர்கள் கார்த்திக் தேவர். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்துள்ள எங்கள் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் கண்ணன் தேவர் அவர்களையும், மாநில மாணவர் அணி தலைவர் அருமை தம்பி கார்த்திக் தேவர் அவர்களையும் வருக வருக என விருதுநகர் மாவட்ட சார்பாக வரவேற்கிறேன். உரை தொடங்கும்.
அதுபோல அவர் கேட்கிறார், தேவர் திருமகனார் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு தலைவர், குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு தலைவர் என்று. இதே அருப்புக்கோட்டை தொகுதியிலே, இந்த அருப்புக்கோட்டை தொகுதி என்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு கோட்டை தான். ரொம்ப பிடிக்குது. ராமநாதபுரம் ராஜா ரிபல் முத்துராமலிங்க சேதுபதிக்கு கடலில் தொடங்கி மலை வரை அவருடைய சீமை. சேது பாலம் என்று அழைக்கக்கூடிய இந்த ராமநாதபுரம் சமஸ்தானத்தில் இருந்து மேற்கு தொடை மலர்ச்சி மலை வரை எங்களுடைய சொத்து.
அதே அருப்புக்கோட்டை என்பது பசும்பொன் தேவர் அவருக்கு உட்பட்ட முப்பத்தி இரண்டரை கிராமங்களில் இதுவும் ஒன்று. இதை சுற்றி இருக்கக்கூடிய திருச்சுழி, வீரசோழன், நரிக்குடி, சிட்டவண்ணாங்குளம், குறைவரை வசித்தான் முல்லை, மீட்டாங்குளம், அதுபோல பசும்பொன், முத்தாலங்குளம், செங்கப்படை, கல்லூரணி, இப்படி ஏகப்பட்ட கிராமங்கள், முப்பத்தி இரண்டரை கிராமம். அந்த கிராமங்கள்ல போய் இன்று தமிழகத்திலே தமிழ் தேசியம் பேசக்கூடிய, தமிழ் தேசியம் எல்லோரும் பேசவில்லை, தமிழ் தேசியத்தை தலித்துகள் தான் அதிக அளவில் பேசுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தலித் என்று அரசியல் செய்தால் அவர்களால் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது. அவர்களுக்கு இந்த தமிழ் தேசியத்தை மையமாக வைத்து தமிழ் வந்து அவர்களுக்கு மேலே ஊர்த்தி ஒரு போர்வை மாறி அதை மையமாக வைத்து நாங்கள் எல்லாம் தமிழ் தேசியவாதிகள் என்று சொல்லிக்கொண்டு தேவருக்கு எதிராகவும் தேவரின மக்களுக்கு எதிராகவும் தொடர்ந்து சூழ்ச்சி நடைபெற்று வருகிறது. வேறு எங்கும் வேற எந்த மாநிலத்திலையும் நீங்க வடக்க நேதாஜி பற்றி யாராவது தவறா பேசிவிட்டு ரோட்டில் நடமாட முடியுமா? முடியாது. இல்ல வடக்கே மராத்திய மன்னர் மாவீரன் சிவாஜியை பத்தி பேசிவிட்டு நடமாட முடியுமா? முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் பிறந்த தேசிய தலைவர்களை பற்றி யார் பேசினாலும் அவர்களுக்கு இங்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு பாதுகாப்பு கொடுத்து அவர்களுக்கு பணமும் கொடுத்து உணவும் கொடுத்து வளர்த்து வருகிறது. ஏனென்றால் இவர்களுக்கு அரசியல் செய்ய வேண்டும். எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் தமிழகத்தை மு க ஸ்டாலின் ஆட்சி செய்கிறார் என்று. தமிழகத்தை ஆட்சி செய்வது ப ரஞ்சித்தும் மாரி செல்வராசும் தான். அந்த தலித்து போர்வையில் தான் அவருடைய மகன் துணை முதல்வராக இருந்து கொண்டு இன்று தமிழகத்திலே தலித்துகளுக்கு ஆதரித்து தலித்துகளை உருவாக்கி விடுகிறார். அந்த வினைதான் இன்று தேவருக்கு எதிராகவும் தேவருடைய கொள்கைக்கு எதிராகவும் தேவரின மக்களுக்கு எதிராகவும் தொடர்ந்து தென் மாவட்டங்களில் கலவரம், பிரச்சனைகள், ஜாதிய கொடுமைகள் எல்லாமே நடந்து வருகிறது. இதற்கெல்லாம் அரசுதான். இப்ப டிசம்பர் ஒன்றாம் தேதி திருநெல்வேலியில் நடந்த இந்த பிரச்சனை இன்னைக்கு வந்து எட்டாம் தேதி, எட்டு நாளாச்சு. நம்முடைய தேவர் சமுதாயத்தை சேர்ந்த பல்வேறு அமைப்புகள் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் மனு கொடுத்திருக்கின்றோம். தேசிய தலைவர்களை இழிவா பேசிய அந்த செந்தில் என்பவனை கைது செய்ய வேண்டும், அந்த கயவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என கூறி வருகின்றோம்.
தமிழகத்திலே தெலுங்கனை பற்றி பேசிய கஸ்தூரி அவர்களை ஆந்திராவில் போய் ஓடி பிடிக்கிறது காவல்துறை. நீங்க கஸ்தூரி வந்து ஒரு வலதுசாரி சிந்தனை கொண்டவர், அவர் ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் ஆதரவாக இருக்கிறார், அவர் தெலுங்கர்களை தரைக்குறைவாக பேசிவிட்டார் என்று ஆந்திராவில் போய் பிடிக்கக்கூடிய இந்த காவல்துறை தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் ஒரு வீட்டில் மறைந்திருக்கக்கூடிய செந்தில் மல்லரை, செந்தில் என்பவனை ஏன் கைது செய்ய உங்களுக்கு துணிவில்லை? உங்களுக்கான அதிகாரம் எங்கு பறிக்கப்படுகிறது என்ற கேள்விதான் இன்று ஆர்ப்பாட்டமாக நாங்கள் ரோடு சாலையில் அமர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த செந்திலை கூடிய விரைவில் காவல்துறை கைது செய்யவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் பசும்பொன் தேசிய கழகத்தின் சார்பிலும் தேவரின மக்களின் சார்பில் மிகப்பெரிய போராட்டம் சென்னை கோட்டையை நோக்கி விரைவாக நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டில் தேவரை தவிர்த்து எவனும் அரசியல் செய்ய முடியாது. அக்டோபர் முப்பது என்றவுடன் படையெடுக்கின்றார்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர் வரை. ஏன் பசும்பொனுக்கு வர்ற? பசும்பொனுக்கு வராத. தேவரை பத்தி ஒருத்தன் தப்பா பேசுற, அவனுடைய ஆட்சியில அவனை கைது செய்ய முடியாத ஒரு வக்கற்ற அரசு பசும்பொனுக்கு எதுக்கு வர்ற? மக்களை நீங்கள் சிந்திக்க வேண்டும். தேர்தல் வந்தவுடன் நான் அந்த கட்சி, நான் இந்த கட்சி, நாங்கள் திராவிட கட்சியில பதவியில் இருக்கின்றோம். எதற்காக? நீ பணத்தை சம்பாதிச்சுட்டு நீ பிள்ளை ஓட்டியோட சந்தோஷமா இருப்ப. தன்னுடைய கிடைத்த பதவியை கூட தூக்கி எறிந்தவர் தான் பசும்பொன் தேவர். உங்களை மாதிரி பதவியை பெற்றுக்கொண்டு திராவிட கட்சிகளுக்கு அடிமையாக வாழ்ந்தவர் இல்லை. அன்று ஜவஹர்லால் நேரு உலக தலைவரை எல்லாம் எதிர்த்து மாவீர நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருக்காக தன் உயிரை தன்னை அர்ப்பணித்தவர் தேவர் அவர்கள். யாருக்கு தெரியும்? அவன் கேட்கிறான், இந்திய தேசிய ராணுவத்துல ஒரு மறவர் கூட கிடையாதுங்கிறான். ஏண்டா முட்டாப்பயலே, பர்மா தேசத்திலே இஸ்லாமியர்களும் நமது பகுதியை சேர்ந்த முக்குலத்தோர் சமுதாயத்தில் குறிப்பாக ஆப்ப நாட்டு மறவர்கள் எவ்வளவு பேர் இருந்தார்கள் என்று தெரியுமா? அபிராமம் பக்கத்தில் மேல பண்ணை குளம் என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்திலே காந்திமதி பாய் என்ற ஒரு பனிரெண்டு வயது சிறுமி இந்திய தேசிய ராணுவத்திலே பாலர் படைப்பிரிவில் பணிபுரிந்தவர். நான் அவரை ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில் சந்தித்து அவரிடம் பேசியிருக்கிறேன். டைம்ஸ் ஆஃப் இந்தியா வரை பத்திரிகையில் நான் எழுதியிருக்கிறேன். நான் பத்திரிகையாளர் என்ற முறையில் தேவரையும் நேதாஜியும் முழுமையாக படித்தவன்.
இங்க எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. காந்திமதி பாய் பன்னிரண்டு வயதில் நேதாஜியை நேரில் சந்தித்தவர். முருகன் வேடம் அணிந்து நாடகம் நடித்து அதில் வரக்கூடிய நிதியெல்லாம் திரட்டி நேதாஜி அவர்களிடம் ஒப்படைத்தார். எதற்காக? நம்ம நாடு விடுதலை பெற வேண்டும், இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு சுபிட்சமான ஒரு விடுதலை வேண்டும், இந்த தேசம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக. இந்திய தேசிய ராணுவம் அமைத்த குழுவில் ஐந்து பேர் இடம்பெற்றார்கள். பசும்பொன் தேவர் அதில் ஒரு மிகப்பெரிய ஸ்தாபகராக இருந்தார். சாயல்குடியில் பிறந்த சசிவர்ண தேவரை பற்றி தெரியுமா? இன்று தமிழ் தேசியம் என்று பேசிக் கொள்கிறார்களே, சாயல்குடியில் பிறந்த சசிவர்ண தேவர் அவர்கள் ஒரு சர்வதேச தலைவர். அவர்கள் தேவரை விட வயதில் மூத்தவர் என்றாலும் அவர் பல நாடுகள், அவர் ரஷ்யாவுடன் தொடர்பில் இருந்தவர். தேவருடைய பாராளுமன்ற கடிதங்களும் பாராளுமன்றத்துக்கு அவர் செல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் சசிவர்ண தேவர் அவருடைய இல்லத்துக்குத்தான் வரும். அவர் இந்திய தேசிய ராணுவத்திலே பொருளாதாரம், அதாவது அந்த பைனான்ஸ் செக்ரட்டரின்னு சொல்லுவாங்க, அதுக்கு இருந்தவர். ஏண்டா தன் சொத்துக்கள் எல்லாம் ராணுவத்துக்காக கொடுத்தவர். அபிராமத்தில் பிறந்த இஸ்லாமியர்கள் ஐஎன்ஏ உருவாக்குவதற்காக தன்னிடம் இருந்த பொன் பொருள் அனைத்தையும் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி இந்த தேசத்துக்கும் சம்பந்தமே இல்லாதவன் உயர் ஜாதியினிடம் கொத்தடிமையாக, பண்ணை அடிமையாக, கூலி தொழிலாளியாக எல்லாமே இருந்தவர்கள் இன்று நாங்கள் தான் பெரியவர்கள், நாங்கள் தான் பாண்டியர்கள் என்றால் வெட்கமாக இல்லையா? பசும்பொன் தேவர் அவர்கள் தன்னுடைய பெயரை அனைத்து இடத்திலும் பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் என்றுதான் அவருடைய சட்டமன்றத்திலும் சரி, பாராளுமன்றத்திலும் சரி, இந்திய சுதந்திரத்திலும் சரி ஒரே பெயர் தான் இருக்கிறது. ஆனால் இன்று போலி வரலாறு பேசக்கூடியவர்கள் எல்லாம் தன்னுடைய சுய பேரில் எவனும் வருவதில்லை. தன் பேருக்கு பின்னால் பல அடைமொழிகளை வைத்துக் கொண்டு வெளி வேஷம் போடுகிறார்கள். அப்படி இருக்கும் சூழ்நிலையிலே தேவருக்கு எதிராக எங்க ஆட்சி நடைபெறுகிறது. இதே அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தேர்தல், இதே அருப்புக்கோட்டையில் அகம்பிடியர் மகால் என்று ஒன்று இருக்கிறது. பசும்பொன் தேவர் அவர்கள் ஒரே நேரத்தில் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திற்கும் வெற்றி பெற்று அருப்புக்கோட்டையில் ஒரு மிகப்பெரிய ஊர்வலம் நடக்கிறது. இங்க அருப்புக்கோட்டையில பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல தேவர் சிலை இருக்கும், ஒவ்வொரு இடங்கள்லையும் இருக்கும். அந்த சிலைக்கான வரலாறுகள் தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய செட்டியார்கள் இந்த தறி வச்சிருக்காங்க, அந்த தறிக்கு கூட பசும்பொன் தேவருடைய பெயரை வைத்திருக்கிறார்கள்.
கடந்த வாரம் கமுதியில வந்து கௌரவ செட்டியார்கள் பள்ளிக்கூடம் வந்து ஒரு நூற்றாண்டு பழமையான பள்ளிக்கூடம். அவங்க ஒரு புத்தகம் போட்டிருந்தாங்க. அந்த புத்தகத்தை நான் படிச்சு பார்க்கும்போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு நன்றி அப்படின்னு இருந்துச்சு. நான் கூட அந்த சகோதரர்கிட்ட போன் பண்ணி கேட்டேன், என்ன நன்றி சொல்லியிருக்கீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பசும்பொன் தேவர் அவர்கள் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர். அவருடைய காலத்தில் தான் இன்று கௌரவ உயர்நிலை பள்ளிக்கு அனுமதி பெற்று அந்த பள்ளிக்கூடத்தை திறந்து வைத்தவர் பசும்பொன் தேவர் அவர்கள். எத்தனை பேருக்கு தெரியும்? இன்று தேரிவெளி பகுதியில தேவர் இருந்த காலத்திலே ஹரிஜன மக்களுக்கெல்லாம் விடுதி அமைத்து கொடுத்தார். சாயல்குடியில சோமசுந்தர செட்டியார், சேதுராம செட்டியார் அவருடைய பள்ளிக்கூடத்தை சோமசுந்தர செட்டியார் சொல்லி ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்துக்கு அடிக்கல் நாட்டி திறந்து வைத்தவர் பசும்பொன் தேவர் அவர்கள். நரிப்பையூரிலே பாரத மாதா தொடக்க பள்ளியை உருவாக்கி கொடுத்தவர் பசும்பொன் தேவர் அவர்கள். இங்க மட்டும் கிடையாது, தேவர் வந்து ஒரு உலகம் போற்றக்கூடிய ஒரு தலைவர். பர்மா, சிங்கப்பூர், மலேசியா, இப்படி தென்கொரியா, இப்படி பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்தவர். இங்குள்ள கயவர்களுக்கு தேவரை பற்றி என்ன தெரியும்? சரியான வரலாறு தெரியுமா? பேப்பரில் எழுதி வைத்து படிப்பவர்கள் தான் இந்த ஆட்சியில் இருக்கிறார்கள். அதை எழுதி கொடுத்த கூட ஒழுங்கா உச்சரிக்க தெரியாதவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது தேவருடைய வரலாறும் அவருடைய தியாகமும் இங்கு இருப்பவர்களுக்கு தெரியாது. இன்னும் நம்ம மக்கள் சிந்திக்க வேண்டும். தேசியத்துக்கும் தெய்வத்திற்கும் அப்பாற்பட்டு இந்த நாட்டின் விடுதலைக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவர். அப்படி இருக்கும் சூழ்நிலையிலே இன்று தேவருக்கு எதிராக எல்லா தலித்திய தலைவர்களும் தேவரை வஞ்சிட்டா பெரியாள், அவங்க வந்து தேவரை வச்சு அரசியல்ல வளரலாம் நினைக்கிறாங்க. ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன், தேவருக்கு எதிராக தமிழகம் மட்டும் கிடையாது, இந்திய அளவில் எந்த விழாக்கள் வந்தாலும் அந்த விழாக்களும் அழிஞ்சு போகும். தேவர் வந்து ஒரு கடவுள், ஒரு சித்தர். அவருக்கு எதிராக இங்கு எவரும் வளரவும் முடியாது. நீங்க பாருங்க, இந்தியாவிலே காந்தி பெரிய தலைவர், ஜவஹர்லால் நேரு பெரிய தலைவர். ஆனால் அவர்களுக்கெல்லாம் நினைவு தினம் என்றால் அன்று ஒரு நாள் கூடிவிட்டு சென்று விடுவார்கள். ஆண்டுக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் மூன்று கால பூஜையும் பொங்கலும் முடிக்காணிக்கையும் பால்குடமும் மொட்டையும் அன்னதானமும் ஆன்மீக சொற்பொழிவும் நடத்தக்கூடிய ஒரே இடம் பசும்பொன் தான்.
இங்க வர சொல்லுங்க. ஒருத்தன் கேட்கிறான், நீங்க தலித்துகளுக்கு இடம்லாம் கொடுக்கல, அவர் தேவர் வந்து மறையும் பொழுது பதினாறு பதினேழு பேத்துக்கு பாவப்பிரிவினை பண்ணி வச்சாரு, அதுல இரண்டு பேர் தான் தலித்து. அப்புறம் மறுபடி அந்த கல்லூரி ஆரம்பிக்கும் பொழுது அந்த சொத்தையெல்லாம் வாங்கிட்டாங்க. அட முட்டா பயல, சொத்தை வாங்கல, அந்த சொத்தை வந்து ஒரு காப்புரிமையா வச்சு அதை வந்து கல்லூரி ஆரம்பிச்சாங்க. அந்த சொத்துக்களை இன்று வரை அனுபவித்து வருபவர்கள் தலித்துகள். நீங்க பல கிராமங்கள்ல போய் பாருங்க, இல்லையா? ஒவ்வொரு ஏரியாக்களும் தாலுகா ஆபீஸ் இருக்கு. முத்துராமலிங்கத்தேவருடைய சொத்துக்களை யாரு பராமரிக்கிறான்னு சொல்லி அரசுடைய கெஜெட்ல போய் பாருங்க. இவன் வாய்க்கு வர்றத பேசுறான். மதுரையில வரலாற்று பெற்று வரக்கூடிய ஐயா நவமணி அவர்களை வா நேரில் பேசுவோம். இப்ப எல்லாருக்கும் டார்கெட் ஐயா நவமணி அவர்கள் தான். ஏன்னா அவர் தான் வெளிப்படையா பேசுறாரு. இன்று தமிழகத்திலே தேவரை பற்றி தெளிவாக பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை என்றால் அது ஐயா நவமணி அவர்கள். அவர்களை கூப்பிடுறேன், வாங்க நேரில் பேசுவோம், வாங்க நேரில் பேசுவோம். ஏண்டா அவர் தகுதி என்ன, உன் தகுதி என்ன? அவர் இந்தியா முழுவதும் பயணம் செய்தவர், எல்லா மொழியிலும் பேசக்கூடியவர். அவர் தேவருடைய வரலாற்றை தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, மராத்தி மொழியில் மொழிபெயர்த்தவர். உனக்கு என்னடா தெரியும் நாயே, பரதேசி பயல? நீ தேவரை வச்சு பேசி பெரிய ஆள் ஆயிரலாம், அந்த சமூகத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், அதை வச்சு வாக்கு வங்கியை மாத்தலாம்னு நினைக்கிற. ஒன்றை மட்டும் நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், தேவர் அவர்கள் சூரியன் மாறி. சூரியன் சுட்டால் சூரியன் வெப்பம் தாங்கி, வெப்பம் அதிகமா வெப்பம் இருந்துச்சுன்னா எல்லாமே கருக ஆரம்பிச்சிடும். அதோட அவருடைய அவரை வந்து ரொம்ப பழிச்சுக்கிறாதீங்க. மற்ற ஆள் மற்ற அரசியல் தலைவர்கள் மாதிரியோ மற்ற கோயில் மாதிரி கிடையாது. பசும்பொன் தேவரை அவர்களை உண்மையாக வணங்கக்கூடிய, உண்மையாக நேசக்கூடிய எத்தனையோ தலித் சமுதாய மக்களும் தலித்துகளும் பசுமொழியிலிருந்து முடிக்காணிக்கை எட்டு மொட்டை அடித்து போய் கொண்டிருக்கிறார்கள். தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் எல்லாரும் விரோதிகள் கிடையாது. அந்த மக்களை தவறாக வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் தான் இன்று தேவரை தவறான முறையில் சித்தரித்து தேவர் எதிரோ தலித்துகளுக்கு எதிரானவர், அவர் வந்து இந்த தலித்துகளை வந்து கொத்தடிமையாக நடத்தினார் என்று ஒரு மாய பின்பத்தை எத்தனை வருஷம் கழிச்சு, அறுபது அறுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பொதுவெளியில பேசுறாங்க. இன்று சமூக வலைதளம் ஒன்று ஒன்று வந்து வச்சது யூடியூப். ஒரு செல்போன் இருந்தா அவன் பெரிய தலைவங்கிறான். ஒரு செல்போன் அதை வச்சுக்கிட்டு வாய்க்கு வர்ற வீடியோ போடுறான். அதான் நாலு பேர் பார்த்து அண்ணே நீங்க நல்லா பேசுறீங்க, நல்லா பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி உசுப்பத்தி விடுறது. அதனாலதான் இந்த பிரச்சனை இவ்வளவு அளவுக்கு வந்து கிடக்குது. நான் என்ன சொல்றேன், இந்திய தேசிய இராணுவத்திலே லட்சக்கணக்கான வீர மறவர்கள் பயணித்த பூமி நம்மளுடைய ராமநாதபுரம் பூமி. எல்லா தமிழகத்தில் எல்லா மாவட்டத்திலும் இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக ராமநாதபுரம் ஏன் என்று சொல்கிறேன் என்றால், ராமநாதபுரத்தை பூர்வீக கொண்டவர்கள் பர்மாவில் அதிக அளவில் வசித்து வந்தார்கள். இன்று இலந்தை குளம் என்று ஒரு கிராமம் இருக்கிறது பேரூர் பக்கத்திலே. அந்த ஊரை சேர்ந்த வெள்ளைசாமி தேவர் என்பவர் தான் பர்மாவை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர். மிகப்பெரிய தொழிலதிபர், மிகப்பெரிய செல்வந்தர். பசும்பொன் தேவர் முதல் முறையாக பர்மா சென்ற பொழுது அவரை அழைத்தது பர்மாவால் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் தான் முத முத அவரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுதான் அவர் அந்த நாடு முழுவதும் சுற்றி வர்றார். தேவர் அவர்கள் ஒருபோதும் தன்னுடைய சமுதாயத்துக்கோ தன்னுடைய ஜாதி மக்களுக்கோ உழைத்தவர் கிடையாது. இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக, இந்த நாட்டினுடைய தேசியத்துக்காக, தேச தலைவர்களுக்காக இந்த நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்று சிந்தித்தவர், ஒரு தொலைநோக்கு பார்வை உருவாக்கியவர். இன்று பாரத பிரதமர் ஏன் பேசுகிறார்? தேவர் குருஜி வந்தவுடன் அவர் ட்விட்டரில் பதிவு செய்கிறார். சமூக நீதி நிலைநாட்டியவர் பசும்பொன் தேவர். உண்மையான சமூக நீதியை உருவாக்கியவர் தேவர் தான். ஏனென்றால் தேவர் இருக்கும் பொழுதுதான் தாழ்த்தப்பட்ட மக்களை எல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக்கியவர். கமுதி அருகே பாப்பனம் என்ற ஒரு இருக்கிற ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் பிறந்த மொட்டைய குடும்பம் திருச்சி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். தோப்பரப்பட்டி பெருமாள் முதுகுளத்தூர் இரட்டை மெம்பர் தொகுதியில் அவர் தலித்துகளுக்கான சட்டமன்ற உறுப்பினர். அதுபோல எத்தனை நபர்கள். ராஜபாளையம் என்று சொல்லக்கூடிய இந்த தொகுதி மொட்டைய குடும்பம் என்ற பறையர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற பாடகர். அவர்தான் தேவருக்காக பட்டியொட்டி எல்லாம் பாடி சட்டமன்ற உறுப்பினர் ஆனவுடன் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் பொழுது இங்கு அண்ணா படம் இருக்கிறது, காந்தி படம் இருக்கிறது, என் தலைவன் பசும்பொன் தேவர் படம் எங்கே என்று சட்டமன்றத்தில் முழங்கி சட்டமன்றத்திலே தேவர் படம் அமைத்துக் கொடுத்தவர் மொட்டைய பாடகர் மொட்டையன். இப்படி அன்றைய காலகட்டங்களிலே ஹரிஜன ஒருங்கிணைந்த ஹரிசனத்துக்கு, அதாவது அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு தலைவராக இருந்தவர் தேவர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிற்குள் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் பசும்பொன் தேவர். தேவருடைய வாழ்க்கை வரலாறு என்பது இன்றைய தலைமுறையில் எல்லாம் முழுமையாக படிக்க வேண்டும். அப்படி படிக்கும் பொழுதுதான் தேவருக்கு எதிராக எவன் ஒருவன் குரல் கொடுக்கிறானோ, தேவரை தேவருக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசினார்களோ அவர்களுக்கு கருத்தியல் ரீதியாக நீங்கள் பதில் சொல்ல வேண்டும்.
இல்லைன்னா கண்ட நாயெல்லாம் பேசிட்டு போங்க, அவனை பேச விட்டு வேடிக்கையே பார்க்கக்கூடாது. அதனால இந்த செந்தில் என்பவனை காவல்துறை எப்ப கைது செய்யும் முதல்ல சொல்லுங்க. எட்டு நாளாச்சு. தமிழ்நாடு முழுக்க அவன் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என பல்வேறு இடங்களில் மனு கொடுக்கும் போராட்டம் இப்ப வந்து கைது செய்ய ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து உண்ணாவிரதம். ஏண்டா என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க கவர்மெண்ட்? முதல்ல சொல்லுங்க. தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கூடிய விரைவில் செந்தில் என்ப கயவரை தேசிய குற்றவாளி, அவனை வந்து ஒரு தேசிய குற்றவாளியைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். நேதாஜியை எவன் இழிவாக பேசுகின்றானோ, பசும்பொன் தேவர் அவர்களை எவன் இழிவாக பேசுகின்றானோ அவன் எல்லாம் தேசிய குற்றவாளி. தமிழ்நாட்டிலே நீங்க ஒரு ஈவேராவை பேசலாம், ஈவேராவை பேசினா உடனே கைது பண்றான், கலைஞரை பேசினா உடனே கைது பண்றான், உதயநிதியை தப்பா பத்தி ஒருத்தன் ட்விட்டர்ல பதிவு போட்டா அவனை தேடி பிடிக்கிறான். ஏண்டா இவங்கெல்லாம் யாருடா? அவங்கெல்லாம் உங்க திமுக தலைவர்கள், அவங்கள பேசினா நீங்க கைது பண்ணுவ. அப்ப தேசிய தலைவர்களை பத்தி பேசினா கைது பண்ண மாட்டா. அப்ப நீ பேச விட்டு வேடிக்கை பார்க்கிற. அப்படித்தான் அந்த அரசு செயல்படுகிறது. அதனால இந்த திமுக அரசு என்பது ஒரு தலித்துக்கான ஒரு அரசாக தமிழகத்தில் தொடர்ந்து வருகிறது. இந்த ஆட்சியவும் இந்த ஆட்சி அதிகாரத்தையும் விரட்டி அடிக்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை. அவங்க நினைக்கிறாங்க தமிழ்நாட்டில் வலுவான கட்சிகள்லாம் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நம்ம ஒரு இருநூறு தொகுதியை பிடிச்சிடலாம்னு சொல்லி கூட்டணிக்குள்ளேயே குழப்பம் உருவாக்கி ரெண்டு நாள் ஆச்சு. அம்பேத்கர் பிறந்தாலே குழப்பமாகி ஓடிக்கிட்டு இருக்கு. அது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. அதனால நம்முடைய மக்கள் சிந்திக்க வேண்டும். இந்த கூட்டம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றம் வரை எதிரொலிக்க வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய நிலைப்பாடு. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யோசிக்கணும், ஓட்டு போடும் போது யோசிக்கணும், யாரு வந்தா தேவருக்கு ஒரு புகழ் கிடைக்கும். பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார், சிவகங்கை மாவட்டத்தை பிரித்து தேவர் பெயரை சூட்டினார். இன்னைக்கு எவ்வளவு மாவட்டத்துக்கு பேர் வைக்க முடியுமா? கமுதிய மாவட்டம் பிரிக்க சொல்றா, இன்னும் பிரிக்க மாட்டேங்கிறான். நீங்க வட மாவட்டத்தில் பாருங்க, ராணிப்பேட்டை, சோலார்பேட்டை எல்லாம் ஒரு மாவட்டம் பிரிக்கிறான். ஏன்டா அவன்கிட்ட ஒரு ஒற்றுமை இருக்கு. தென் மாவட்டங்கள்ல ஒற்றுமை இல்லாதனாலதான் நம்ம கமுதியை கூட மாவட்டம் பிரிக்க சொல்லி கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. கடந்த இருபது ஆண்டுகளா இந்த மாவட்டமாக பிரிப்பது கிடையாது. தென் மாவட்டத்தில் தென்காசியை மட்டும்தான் பிரிச்சிருக்கான்.
அதுபோல தமிழகத்திலே தொடர்ந்து இது போன்ற தேவருக்கு எதிராகவும் தேவருடைய கொள்கைக்கு எதிராகவும் தேவருடைய தேசியத்துக்கு எதிராகவும் தொடர்ந்து நடைபெறுமானால் தமிழகம் மிக பெரும் கலவர பூமியாக மாறும். ஃபாரூக் பிளாக்கோட தலைவர் ஆண்டித்தேவர் சொல்லியிருக்காரு, பசும்பொன் தேவர் அவருடைய பாட புத்தகத்துல ஒரு காலத்துல ஒரு கல்வியாண்டுல நீக்கிடுறாங்க. நீக்கின உடனே எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, அடுத்த கல்வியாண்டுல இந்த பாட புத்தகத்தை வந்து சேர்த்துக்கிடுவோம், அதுக்கான செலவு அதிகமாகும்னு சொல்லி. அன்றைய ஃபாரூக் கட்சியினுடைய தலைவர் ஆண்டித்தேவர் சொல்லியிருக்கிறார், சரி நீங்க சொல்றதை கேட்டுக்கிறேன், ஆனா திருச்சிக்கு அருகே இருக்கக்கூடிய அனைத்து மேம்பாலங்களும் இடிக்கப்படும், அதற்கு கட்ட வேண்டிய செலவை விடவா இந்த பாட புத்தகத்தை தனிப்பிரதியாக வெளியிடுவதற்கு ஆகும் அப்படின்னு இருக்காரு. என்ன ஆண்டித்தேவரை சொல்றீங்க? ஒண்ணு, இந்த கல்வி ஆண்டிலே தேவருடைய வரலாறு சேர்க்கப்பட வேண்டும் என்று சொன்ன உடனே ஆண்டித்தேவருக்கு அடிபணிந்து எம்ஜிஆர் உடனே அந்த பாடப்புத்தகத்தில் சேர்த்தார். அப்படி இருக்கான வலுவா. அதாவது நம்ம மக்கள் திராவிட கட்சியில் இருங்க, தேசிய கட்சியில் இருங்க, தேவருக்கும் தேவர் இனத்துக்கும் ஒன்று என்றால் எல்லோரும் வாங்க. தேவர் பேரை வச்சுக்கிட்டு கட்சியில போய் பதவி வாங்கிக்கிட்டு அப்படியே கார்ல பந்தாவ போக கூடாது. அது எதுக்கு அந்த பிச்சை? அதெல்லாம் மக்கள் வந்து சிந்திங்க, செயல்படுங்க, தேவருடைய வரலாறுகளை படிங்க. அவருக்கு எதிராக எவன் குரல் கொடுக்கிறானோ அந்த கயவர்களை குற்றவாளி கூண்டில் ஏற்றும் வரை நாம் விடவே விடக்கூடாது. இந்த போராட்டம் அருப்புக்கோட்டையில் தொடங்கிய போராட்டம் சென்னையில் நடத்த வேண்டும். சென்னை முடிந்ததும் டெல்லியிலும் போய் நடத்தணும். அந்த அளவுக்கு நம்முடைய போராட்டத்தை வலுப்பெற வேண்டும் என கூறி இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அருப்புக்கோட்டை மண்ணிலே நடத்திய பசும்பொன் தேசிய கழக நிர்வாகிகளுக்கும் அவருடைய தலைவர் ஜோதியார் அவர்களுக்கும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்ற.